যে rajinikanth, Mohanlal, Shahrukh Khan, Ramya Krishna, মানে যতগুলো শিবরাজ কুমার, যত।
நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் இப்போது superstar உடைய jailer two திரைப்படத்தில் ஷாருக் கான் அவர்கள் நடிக்கிறார் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். இந்த இன்டர்வியூவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில். jailer two Nelson அவர்களுடைய இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரித்து ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆன்டகனிஸ்ட் ரோல் வந்து பண்ணுறார் ஜெயிலர் டூவில். இது மாதிரி இந்த படத்துடைய காஸ்டிங் வந்து ரொம்ப பெருசு, நிறைய பேர் வந்து இதில் இருந்து இருக்காங்க. அதில் வந்து ஷாருக் கான் அவர்கள் இருக்காருங்கிற செய்தி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்துச்சு. அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதுபடி பார்த்தா ஜெயிலர் டூவில் இருக்கக்கூடிய காஸ்டிங் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா superstar rajinikanth அவர்கள் ஆரம்பித்து ஷாருக் கான், மோகன்லால், சிவராஜ்குமார், சந்தானம், எஸ் ஜே சூர்யா, விஜய் சேதுபதி, சுராஜ் வெஞ்சராமுடு, மிதுன் சக்கரவர்த்தி, வித்யா பாலன், அது மாதிரி நிறைய பேர் வந்து இதில் வந்து இருக்காங்க. அதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான புதிய கேரக்டர்ஸ், அதேமாதிரி ஒரு சில யூடியூபர்ஸுமே கூட அந்த ஜெயிலர் டூவில் வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதனால் நிச்சயமாக காஸ்டிங்கில் வந்து கொஞ்சமும் குறை கிடையாது. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே வந்து படத்தில் வந்து இருக்காங்க ஜெயிலர் டூவில். அதேமாதிரி மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுமே இந்த லிஸ்ட்டை வந்து சொல்கிறாரு. சொல்லும்போது அதில் ஷாருக் கான் அவர்களுடைய பேரையும் சொல்கிறாரு. ஷாருக் கான், சிவராஜ்குமார், ரம்யா கிருஷ்ணா அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து ஒரு சொல்லிகிட்டே வர்றாரு. மோகன்லால் அப்படிங்கிற பேரெல்லாம் அதில் வந்து ஷாருக் கான் அவர்களுடைய பேரும் வந்து இருக்குது. இப்போது நம்ம பார்த்துருப்போம் ஜெயிலர் ஒன்றில் கடைசியில் அமீர் கான் அவர்கள் ஒரு சின்ன கேரக்டர் வந்து ஒன்று பண்ணியிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் டூவில் இப்போ ஷாருக் கான் அவர்கள் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணது மூலமாக. தேட்டர் வந்து பிளாஸ்ட்டு தான். ஏன்னா ஏற்கனவே ராவன் படம், அது ஹிந்தி படம், தமிழில் டப்பாய் வந்துச்சு. அதுலேயே superstar வந்து இந்த சிட்டி ரோபோவாக ஸ்க்ரீனில் ஒரு சீன் வந்தோடனே ரெண்டு பேரும் ஷாருக் கான் அவர்களும் superstar அவர்களும் வரக்கூடிய அந்த காட்சியில் தேட்டரே அதிர்ந்தது. அப்போது நேரடியான ஒரு தமிழ் திரைப்படத்தில் ஜெயிலர் டூவில் ஷாருக் கான் அவர்கள் வந்து வர்றாரு, அதுவும் superstar கூட அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம். அது ஷாருக் கான் அவர்களுடைய ஃபேன்ஸ்க்கும் ரொம்ப ட்ரீட்டாக இருக்கும் பார்க்கும்போது, superstar உடைய ஃபேன்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காட்சியாக அது வந்து இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அதனால் நிச்சயமாக திரையரங்கம் வந்து அதிரும், அரங்கம் அதிரட்டுமே விசில் பறக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி நல்லா ஒரு கொண்டாட்டம். இப்போ படையப்பா வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்குது எல்லா தேட்டர்லேயும். அதனால் ரீ ரிலீஸில் வந்து தேட்டரில் போய் குடும்பம் குடும்பமாக போய் பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க படையப்பாவை. இருபத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் வந்த படமா அது, இல்லை புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கிற படமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு கொண்டாட்டம், ஒரு செலிப்ரேஷன் வந்து போயிட்டுருக்கு. இப்போது jailer two நிச்சயமாக இது எல்லாத்துக்கும் மேலே ஜெயிலர் ஒன்று எப்படி ஒரு சம்பவம் பண்ணிச்சோ அதை தாண்டின ஒரு சம்பவமாக jailer two வந்து பண்ணும் அப்படிங்கிறதுல நோ டவுட்டுன்னு தான் சொல்லணும். மேலும் நீங்கள் இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள், ஷாருக் கான் அவர்களுடைய அந்த ஒரு காம்பினேஷன், superstar ஓட ஷாருக் கான் அவர்களும் சேர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு காம்பினேஷன் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.